இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல கர்நாடக இசைக்கலைஞரான கேஜி ஜெயன் அவர்கள் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவலை அவரோட பையன் அவரோட சோசியல் மீடியா பேஜில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு நியூஸ் மலையாள ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கேரளாவில் மிக பிரபலமான இரட்டையர்கள் தான் கே ஜெயா மற்றும் விஜயா. இவங்க ரெண்டு பேரும் ஏராளமான பக்தி பாடல்கள் பாடியிருக்காங்க. மிக சின்ன வயசுல இசைத்துறையில நுழைஞ்சு ஏகப்பட்ட சாதனைகள் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக கர்நாடிக் இசையில மிகச்சிறந்து விளங்கினாரு. ஏகப்பட்ட பக்தி பாடல்கள் கொடுத்திருக்காரு. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இவர் பாடிய ஸ்ரீ கோயில் நடை துறணும் அப்படிங்கிற பாடல் தான் இப்பவும் சபரிமலை ஐயப்பன் கோயிலை திறக்கும் போது போடப்படுது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் இவரோட பையன் தான் மனோஜ் கே ஜெயன் அவர்கள். இவர் ஏகப்பட்ட tamil படங்கள் நடிச்சிருக்காரு, மலையாளம் மற்றும் தெலுங்கு படங்கள் நடிச்சிருக்காரு. ரொம்பவே நல்லபடியா போய்கிட்டு இருந்த இவரோட லைஃப்ல கடந்த சில நாட்களாகவே இவருக்கு உடல்நலம் சரியில்லாம இருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்திருக்காரு. அண்ட் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. இந்த ஒரு நிலையில கேஜி ஜெயன் அவர்கள் இன்னைக்கு காலையில இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இவரோட மறைவை அவரோட பையன் மனோஜ் அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜ்லேயே அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு நியூஸ் வெளியாகி மலையாள ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை உண்டாக்கியிருக்கு. மிகப்பெரிய இசை ஜாம்பவான்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸாக ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவரோட உடல் இப்போ கேரளாவில் இருக்க அவரோட வீட்டில் தான் இருக்குது. அண்ட் அங்கே பொதுமக்களோட அஞ்சலிக்காகவும் திரை பிரபலங்களோட அஞ்சலிக்காகவும் இசை கலைஞர்களோட அஞ்சலிக்காகவும் வைக்கப்பட்டிருக்கு. அண்ட் அதை தொடர்ந்து நாளைக்கு அவரோட இறுதி ஊர்வலம் நடைபெறும் அப்படின்னும் நாளைக்கு தான் நல்லடக்கம் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. மிகப்பெரிய கர்நாடக இசையில மேதையான கேஜி ஜெயன் அவர்களோட மறைவு எல்லோருக்குமே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒருபுறம் இருக்க actor vineeth அவர்களோட ஃபேமிலி போட்டோ இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துகிட்டு இருக்கு. tamil சினிமால ஆவாரம் பூ அப்படிங்கிற படத்தின் மூலியமா அறிமுகமாகி இருந்தவர் தான் vineeth. அந்த ஒரு படம் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அந்த படத்தை தொடர்ந்து இவர் tamil சினிமால ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இவரோட நடிப்புல வெளியாகி இருந்த ஜாதி மல்லி, காதல் தேசம், சிம்மராசி, பிரியமான தோழி, வேதம் போன்ற படங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. இதே மாதிரி தொடர்ந்து அவர் படங்கள் பண்ணியிருந்தா மிகப்பெரிய ஹீரோவா வந்திருப்பாரு. ஆனா அவருக்கு பரதநாட்டியத்துல மிகப்பெரிய அளவிலான ஒரு ஈடுபாடு இருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால வெளிநாடுகளுக்கு போயிட்டு ஷோ பண்றதுல அதிக முறை ஈடுபாட்டோட இருந்திருக்காரு. அதனாலேயே இவர் ஏகப்பட்ட திரைப்பட வாய்ப்புகள் மிஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் தமிழ்ல மிகப்பெரிய அளவில் நடிக்கல. கடைசியா இவர் சந்திரமுகி படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு படத்துலையுமே பரதநாட்டிய கலைஞராக தான் நடிச்சிருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் பெரும்பாலான tamil படங்கள்ல நடிக்கல. ரீசெண்டாக மலையாளத்துல பகத் பாசிலோட சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு நிலையில அவரோட ஃபேமிலி போட்டோ சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு. இவங்க தான் actor vineeth அவர்களோட மனைவியா? vineeth அவர்களுக்கு அப்பவே இவ்வளோ பெரிய பொண்ணு எடுத்திருக்காங்களா? அப்பனா இப்போ கண்டிப்பா கல்யாண வயசு அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் vineeth அவர்களோட ஃபேமிலி போட்டோ பார்த்து அவங்களோட வார்த்தைகளை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.